நான் வந்து நிறைய சண்டை போடுவேன்னு சொல்லியிருந்தேன்னா, ஸோ இன்னைக்கு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நேற்று நைட்டு எனக்கு பேசிட்டு கட் பண்ணிட்டாங்களா. ஸோ இன்னைக்கு காலையில் நான் வந்து 6 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு சமைக்க கிளம்பிட்டேன். ஸோ காலையில் ஒரு 7 மணிக்கு நான் வாட்ஸ்அப் பார்த்தேன். ஸோ வாட்ஸ்அப் வரல. ஸோ 8:45க்கு வந்து இன்னைக்கு ஆன்லைனில் வந்திருந்தாங்க. இவ்வளோ சீக்கிரமாக ஆன்லைனில் வரமாட்டாங்க, இல்லைன்னா அவங்க வந்து மகாராஷ்டிரா போயிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீ சீக்கிரமாக ஆன்லைனில் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ வரும்போது ஒரு 9:10 இருக்கும் வீடியோ கால் பண்ணிட்டேன். வீடியோ கால் பண்ணேன்னா, ஸோ அவங்க வந்து என்ன ஃபஸ்ட்டு 2 தடவை கால் பண்ணேன், கட் பண்ணி விட்டாங்க போல். என் மொபைலில் கட் ஆகலை, ரிங்கிங் போய்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப கட் பண்ணிவிட்டு ஒரு வேளை தூங்கிட்டு இருக்கிறாங்களே என்னமோன்னு சொல்லிட்டு நான் திருப்பி கால் பண்ணினேன். கால் பண்ணி கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிட்டு வந்துட்டு திரும்ப நார்மல் கால் பண்ணிட்டு, ஏன் உனக்குலாம் ஒரு தடவை சொன்னால் உனக்குலாம் புரிஞ்சிக்கவே மாட்டியா, ஏன் இப்படி என் உசுரை வாங்குற, கால் பண்ணி ஏன் தொல்லை பண்ணுற, நான் வேலையாக இருக்கேன்னு சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு வந்து மேக்ஸிமம் வந்து நான் அவர் திட்டினாலே எனக்கு சிரிப்பு தான் வரும். ஸோ அது யாருன்னு தெரியல, இப்போ இல்லை அப்பத்துலேருந்தே எனக்கு சிரிப்பு தான் வரும். ஸோ சிரிச்சிருவேனா, அவன் எது சொன்னாலுமே நான் சிரிச்சிட்டே இருப்பேனா. இங்கே வந்து ஒருத்தன் மாறு மாதிரி கத்திட்டு இருக்கிறான், அவனுக்கு என்ன சிரிப்பு ரெண்டு வேண வேண்டியது கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதுக்கு சண்டை வரும். ஸோ நல்லா நான் என்ஜாய் பண்ணுவேன். சார் திட்டுறதை நான் ரசித்து நான் ரொம்ப சிரிப்பு ஜாலியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஃபீல், அது ஃபீல் பண்ணி சொல்ல முடியாது. நான் ஃபீல் பண்ணி பாருங்க தெரியும். நீங்கள் லவ் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்க கிட்ட வேணுன்ட்டுக்கே நீங்கள் சண்டை போட்டு நீங்கள் அவங்க திட்ட கோவப்படும் போது நீங்கள் ரசித்து நீங்கள் பாருங்களேன். ஒரு 10 நிமிஷம் கத்திட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களே நார்மலாக ஆகிட்டு வந்து பேசுவாங்க. ஸோ நான் அதான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் எப்போல்லாம் எனக்கு சண்டை போடுறோன்னு தோணுதோ அப்போல்லாம் நான் கால் பண்ணி சண்டை போடுறதுக்கே கால் பண்ணுவேன். ஆனால் பேசுறதுக்கு கால் பண்ணுவேன். ஸோ அது எந்த டைமில் பேசணுமோ அப்போ பேசுவேன். ஸோ நான் சும்மா சும்மா கால் பண்ணிகிட்டே இருந்தால் ஒன்று அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க, இல்லை நான் டென்ஷன் ஆகிடுவேன். ஸோ நானாக வந்துட்டு நான் அவங்ககிட்ட சண்டை போட்டு என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ ஃபோன் பண்ணால் நான் உன் ஃபோனை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவேன். மற்ற நீ எடுக்க வேணாம் போடி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவாங்க அவங்களும். அப்புறம் வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கால் பண்ணுவாங்க. நான் மொபைல் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரிங்டோன் செட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ரிங் ஒரு ரிங் வரும்போதே நான் அந்த ஃபோன் அட்டன் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த ஃபோன் வரும்போது எனக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும், அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஸோ இன்னமும் எனக்கு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, ரொம்ப வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம், ரெண்டு பேருமே நேசிக்கிறோம். ஸோ அவங்க வீட்டில் வந்து பேச முடியலை, அதனால் இப்போ தான் வந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நான் உங்களுக்கு செய்தி நான் சொல்ல நினைக்கிறேன். ஜனவரி மாதமே சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜனவரி இல்லை, ஜூன் மாதத்துக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே வந்து மேக்ஸிமம் வந்து நல்ல செய்தி நான் சொல்லுவேன் நான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். இது வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சரியா? நான் வந்து உங்கள் இது வந்து நான் இன்ன வரைக்கும் என்னுடைய பர்சனலை வந்து நான் வீடியோவாக போடலை. ஸோ இன்னிலேருந்து நான் வந்து என்னென்னலாம் நடக்குது, நாங்கள் எப்படியெல்லாம் பேசுகிறோம், எப்படியெல்லாம் சண்டை போடுறோன்றத இன்னிலேருந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோவும் வரும், சாங்ஸும் டப்பிங் பண்ணி போடுவேன். ஸோ நிறைய வரும். ஸோ நீங்கள் மறந்துடாமல் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, ஓகேங்களா? நான் இன்னமும் வந்து கம்மியாக தான் இருக்குது என்னோடய சப்ஸ்கிரைபரு. இன்னும் மேலே மேலே சப்ஸ்கிரைபர் வரணும்னு சொல்லிட்டு எனக்கு ப்ரேயர் பண்ணுங்கள், ப்ரே பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? Thank you, bye. Next நான் கால் பண்ணிவிட்டு சண்டை போடுறத என்ன சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய் பாய். அவங்களுடைய பேர் வந்து நான் மேக்ஸிமம் சீக்கிரமாக நான் உங்களை காட்டுறேன். ஸோ நான் இப்போ காட்ட முடியாது. ஸோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் ஒரு வீடியோ. ஸோ அது வந்து சரியாக பேச எதுவும் தெரியாது. ஸோ நான் சீக்கிரமாக நான் வந்து உங்களை வந்து நான் வீடியோவில் உங்களுக்கு கூட பேச காமிக்கிறேன், ஓகேங்களா? Bye bye.